ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து வீடு க்ளீனிங் வேலையில் தான் போயிட்டுருக்கு. ஃபுல்லாக டோட்டலாக வீடே ஃபுல்லாக க்ளீன் வேலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். எப்போவுமே வந்து கார்த்திகை மாதம் மாலை போட்டாங்க அப்படின்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வீடு வலிக்கிறது அப்படிங்கிறது இல்லாமல் வெறும் செவரெல்லாம் தண்ணி ஊற்றி கழுவி ஃபுல்லாக எல்லா ஜாமானத்தையும் எடுத்து வச்சுட்டு எல்லாம் தேய்ச்சி கழுவி அந்த மாதிரி க்ளீன் பண்ணுவோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பெயிண்டிங் மட்டும்தான் பண்ண மாட்டோம், மற்றபடி எல்லா வேலையும் நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி வீட்டு ஜாமானமே பூரா எடுத்து அங்கே இங்கே எல்லாம் உதறியாச்சு. கரெக்டாக மழை வேறு பெஞ்சிட்ருக்குதுங்க. மழை வந்து வந்து போயிட்டுருக்கு. அதனால் பெட்ஷீட்டெல்லாம் காய போடுறதுக்கு கூட காலையில் பார்த்தீங்கன்னா துவைச்சி கொண்டு போய் மேலே போடலான்னு போனால் அங்கே பார்த்தா மழை வர மாதிரி இருக்குன்னு திருப்பி ரிட்டன் கீழே போட்டால் மறுபடி வெயில் வருது, திருப்பி ரிட்டன் மேலே போனால் மழை வருது. இந்த மாதிரியே போயிட்டு இருந்தது இன்றைக்கி நாள். இருந்தாலும் க்ளீனிங் work பார்த்திங்கன்னா சூப்பராக அப்படியே எடுத்து எடுத்து எல்லாம் அங்கங்கே எடுத்து பார்ட் பார்ட்டாக எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் பார்த்தீங்கன்னா செய்கிறது ஒரு பொருளாக இருந்தாலும் வாங்கி வைக்கிறது 4 பொருளாக இருக்கும். இந்த பானையெல்லாம் நான் யூஸ் பண்ணுறதே இல்லை. ஒரு ஆர்வத்தில் அந்த பானை வேணும் இந்த பானை வேணும்னு சொல்லிட்டு கடைசியில் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இதில் இன்னைக்கு க்ளீனிங் ஒர்க்கோட முதல் வேலையே பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன் வந்து உடச்சி கட்டியாச்சு. காலையில் வேலை க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு காலையிலேயே வாஷ் பேஷனை போயிட்டு அதை இது இன்னொன்று கடைசியில் வாஷ் பேஷன் கையோடு வந்துருச்சு. அதையும் ஓரமாக கழட்டி வச்சாச்சு. நம்ம ஒரு வேலை செஞ்சால் அதுக்கு உண்டான சில ஸ்பெஷலாக ஒரு வேலை செஞ்சு வைக்கணும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் ஆகிப்போச்சு. கடைசியில் ஸ்பேஷன் வந்து தனியாக கழண்டு வந்துருச்சு. அது பார்த்திங்கன்னா மெக்கானிக் ஒரு வாரம் ஆகும்ட்டாங்க. அவங்க வந்து தான் அதை ரெடி பண்ணுவேன்ட்டாங்க. சரி ஓகே பரவாயில்ல எடுத்து ஓர கட்டிடுவோம்னு ஓர கட்டியாச்சு. பாத்திரம்லாம் எடுத்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கீழே வச்சுட்டு இந்த சமையல் கட்டை வந்து ஃபுல்லாக தேய் தேய்னு தேய்ச்சி கழுவுறதுக்குள்ளே ஒரு நாளே போயிடுதுங்க. அது இல்லாமல் எங்கள் வீட்டில் வேறு இந்த கொஞ்ச நாளாக அந்த கரப்பாம்பூச்சி பிரச்சனை வேறு. இது நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த வீட்டுக்கு வந்து ஒரு 8-9 வருஷம் இருக்கும். அந்த 9 வருஷத்தில் கரப்பாம்பூச்சியை நாங்கள் வீட்டுக்குள்ளே எங்கேயுமே பார்த்ததில்ல. ஆனால் இந்த கடந்த ஒரு 6 மாதமாக இல்லை ஒரு 4 மாதமாக பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி எனக்கு கண்ணுக்கு வந்துட்டே இருக்குது, எங்கே ஒரு பக்கப்பட்டுட்டே இருக்குது. ஸோ அதனாலேயே மெயினாக வந்து வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணதுக்கு காரணமே அது ஒரு விஷயம். அப்புறம் 48 நாள் விரதம் இருக்கிறோன்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த அரையும் குறையுமா க்ளீன் பண்ணுறதெல்லாம் வந்து மனசுக்கு திருப்தியே இருக்காது. ஃபுல்லாக எடுத்து போட்டு எல்லாம் கழுவி கமுத்திட்டோம்னா தான் மனசுக்கும் திருப்தியாக இருக்கும். ஏன்னா நம்ம நான்வெஜ்ஜெல்லாம் நம்ம மாற்றி மாற்றி எல்லா பொருள்லையும் செஞ்சுருப்போம். ஏதாவது ஒரு இதில் வந்து நல்லா செய்யலை க்ளீன் பண்ணல அப்படின்னா மனசு கொஞ்சம் உறுத்திட்டே இருக்கும் இல்லைங்களா. அதனால் வந்து அந்த உறுத்தலே இருக்கக்கூடாதுன்ட்டு டோட்டலாக அத்தனை ஜாமானத்தையும் எடுத்து எல்லாம் கீழே போட்டு எல்லாத்தையும் திரும்பவும் மறுபடியும் எல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி வச்சாதான் மனசுக்கு திருப்தியாக இருக்கும். ஜாமானம் ஸ்டாண்டு முதல் கொண்டு எல்லாத்தையும் தேய்ச்சி எடுக்கிறதுக்குள்ளே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் 6 மணி ஆயிடுச்சுங்க வேலை முடியறக்கே. அந்த அளவுக்கு வேலை இழுத்துருச்சு. அதுலேயும் நான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தேய்ப்பார் செவரை, அதுக்கப்புறம் நான் போய் தொட்டு பார்த்துட்டு மறுபடியும் என்ன பிசுக்கு இருக்குன்ட்டு நான் மறுபடியும் பின்னாடி தேய்ப்பேன். அவர் இதை வேற யாராக இருந்தால் கண்டிப்பாக டென்ஷன் ஆயிடுவாங்க. ஏன்னா அவர் அவ்வளோ மெனக்கெட்டு கை வலியில் அவர் தேய்ச்சி எடுப்பார். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்காது. போய் தொட்டு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் வலுவலுன்னு இருக்குது, இன்னும் கொஞ்சம் தேய்க்கணும் அப்படின்ட்டு நான் பின்னாடி தேய்ச்சிட்டு இருப்பேன்.
ஒரு கட்டத்தில் அவர் என்ன நீ இப்படியே போட்டிருக்க, நீயே கழுவு அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு டென்ஷன் பண்ணி விட்டுருவேன். நான் எதை தேய்ச்சாலும் திரும்ப நான் மறுபடியும் அதை போய் கழுவிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டாண்டில் இருக்கிற அத்தனை பாத்திரத்தை எடுத்து எல்லாம் கீழே வச்சுட்டு ஸ்டாண்டையும் போட்டு தண்ணி ஊற்றி கழுவுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒருக்கா கரெக்டாக அந்த கார்த்திகை மாதம் அவர் மாலை போடுறாரு, ஐயப்பனுக்கு மாலை போடுறாங்க அப்படின்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டெல்லாம் ஃபுல்லாக எடுத்துட்டு மளிகை ஜாமானை வைக்கிற ஸ்டாண்டு முதல் கொண்டு நம்ம பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டு, செல்ஃபு, சமையல் கட்டிலே டோட்டலாக எல்லா ஜாமானும் எடுத்து வெளியில் வச்சுட்டு திரும்ப எல்லா ஜாமானத்தையும் கழுவி வச்சோம்னா தான் மனசுக்குமே ஒரு திருப்தியாக இருக்கும். ஓகே, எல்லாம் ஃபுல்லாக நம்ம வந்து க்ளீன் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம இந்த விரதம் இருக்கிற டைமில் வந்து நம்ம பாத்திரம் வந்து தனியாக வச்சுலாம் சமைக்க போகிறது இல்லைங்களா. நம்ம எப்போ ரெகுலராக யூஸ் பண்ணுற சமயம் அந்த பாத்திரமே தான். அது நம்ம நான்வெஜ்ஜும் செய்வோம், வெஜ்ஜும் செய்வோம். அதுக்கப்புறம் மறுபடி நல்லா க்ளீன் பண்ணி வச்சாலும் மனசு கொஞ்சம் திருப்தி இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா வீடு க்ளீன் பண்ணும்போது வந்து எல்லாம் போட்டு அந்த விம்பாரை போட்டு எல்லா பாத்திரத்தையும் திரும்ப ஒருக்கா கழுவி அதை நல்லா காய வச்சு சூப்பராக எடுத்து அடுக்கிட்டோம்னா மனசுக்கு கொஞ்சம் திருப்தி ஆயிரும். ஓகே, நம்ம வந்து ஃபுல்ஃபில்லாக நம்ம வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் மனசுக்கு ஒரு ஆறுதல். எப்போவுமே அவரோட மாலை போடுற டைமில் அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து முருகருக்காக இருக்கிறோம், அப்போ எந்த அளவுக்கு ஸ்பெஷலாக இருக்கணும். ஐயோ அவருக்காகனா எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணணும் இல்லைங்களா. அந்த மாதிரி தான் எல்லா விஷயத்தையுமே வந்து அதுலேயும் மெயினாக நான் வந்து டேக் ஒர்க் பண்ணுறதே வந்து இந்த சமையல் கட்டு தான். அது க்ளீனாக இருக்கணும், இது க்ளீனாக இருக்கணும், அந்த பாத்திரம் க்ளீனாக இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் ஒரு சின்ன டம்ளர் முதல் கொண்டு ஒரு குட்டி பொருளாக இருந்தாலும் சரி, பெரிய பொருளாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் ஃப்ரெஷ்ஷாக ஒருக்கா அந்த விம்பாரில் போட்டு கழுவி எல்லாம் தனியாக கமுத்தி அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணாதான் மனசு திருப்தியாக இருக்கும். அதுலேயே அந்த ஃபஸ்ட் நாள் நம்ம ஆரம்பிக்கும் போது மஞ்சள்லாம் வந்து அடுப்புக்கு வச்சுட்டு அப்படியே வந்து 48 நாளும் அப்படியே முழுசாக அவர் அப்படியே முருகரே நம்ம கூடயே இருந்து நம்ம கூட இருந்து வந்து சாப்பிட்டா எப்படி சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி க்ளீனாக நம்ம செஞ்சால் தானே அவர் வந்து நம்ம கூட வந்து சாப்பிடுவாருங்கிற எண்ணம் கூட எனக்கு இருக்குது. நம்ம வீட்டில் அவர் இருக்காரு வராரு அப்படிங்கிற தாட் எனக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். எப்பவுமே அவர் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்காரு அப்படிங்கிறதே ஓடிட்டு இருக்கும். அப்போ அவருக்காக விரதம் இருக்கிறேன்னா எந்த அளவுக்கு இருக்கணும் யோசிச்சு பாருங்களேன். எல்லாம் வந்து இந்த மசாலா ஜாமான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டார்டிங்கில் என்னோடய லைஃபோட ஆரம்பத்தில் ஒரு 4 டப்பாவில் ஆரம்பித்தது வாழ்க்கை. இப்போ இந்த டப்பா பார்த்தீங்கன்னா வைக்கிறதுக்கு இடமே இல்லை, அந்த அளவுக்கு ஃபுல்லாக ஆயிடுச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதெல்லாம் க்ளீன் பண்ணி அந்த பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ஸ்டாண்ட்லேருந்து அந்த ஸ்டாண்டுக்கு மாற்றி ஃபுல்லாக ஆள் ஜாமானத்தையும் கழுவி கமுத்தியாச்சுங்க. மொத்தத்தில் சமையல் கட்டையும் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸ் ரூமு, ஹாலு, ரூம் எல்லாம் தண்ணி ஊற்றி ஃபுல்லாக கழுவியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா சமையல் கட்டு மட்டுமே க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு மதியம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி என்ன சமையல் பண்ணுறது, சரி ஓகே நம்ம ஏதாவது கடையில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். பாத்திரம் எங்கள் வீட்டில் இருக்கிற என்ன பாத்திரம் இருக்கோ அத்தனையும் மேலே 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 கழுவி கமுத்தியாச்சு. இனி எல்லா வேலையும் முடிச்சுட்டு இனி இதை வந்து கரெக்டாக பார்ட் ஆஃப் பார்ட் பிரித்து அங்கங்கே ஃபிட் பண்ணுறது அது அதுக்கு மேலே பெரிய டாஸ்க்கு தான். ஸோ எல்லாம் முடிச்சது இதுக்கு முடிக்கும் போதே டயர்டாகி போச்சு. அதுக்கப்புறம் ஏதாவது வாங்கிட்டு வாடா தம்பி அப்படின்னு ஃபோன் பண்ணால் இங்கே வந்து நம்மளுக்கு வந்து பிரியாணி தவிர வேறு எதுவும் கிடைக்காது. நம்ம ஊர் மாதிரி தயிர் சாதம், தக்காளி சாதம், புளி சாதம் இந்த மாதிரிலாம் கிடைக்காதுங்க. மதியம் சாப்பாடுனாலே கம்பல்சரி இங்கே வந்து பிரியாணி தான். வெறும் சாப்பாடுன்னு போனால் சப்பாத்தி அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ தான் பாத்திரம் மட்டும்தான் கழுவி வச்சுருக்கோம். ஸோ இன்னும் வீடெல்லாம் கழுவுறதுக்கு இன்னும் டைம் இருக்குது. ஸோ அதனால் வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டோம். என்னடா சாமிக்கு க்ளீன் பண்ணுறீங்க வீடு, நான்வெஜ் சாப்பிடுவீங்களா அப்படின்லாம் கேட்காதீங்க. அந்த டே வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணும்போது நாங்களும் மனசு சுத்தமாக குளிச்சுட்டு ரெடி ஆயிடுவோம் அப்படிங்கிறது என்னோடது. ஒரு சில பேர் வந்து 2 நாளுக்கு முன்னாடி இருந்தே நான்வெஜ்ஜை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. நானுமே பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் அந்த ஒரு வாரம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடியே நான்வெஜ்லாம் ஸ்டாப் பண்ணிடுவேன். ஸோ அதெல்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு ஒரு 2 நாளுக்கு அப்புறம் தான் விரதமே ஸ்டார்ட் ஆகும், அந்த மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லை, கடையில் தான் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். ஸோ வாங்கி சாப்பிட்டாச்சு. ஃபுல்லாக முடிச்சு பார்த்தீங்கன்னா சமையல் முடிச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 7 மணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் எடுத்து பாருங்கள், இப்போ எல்லாம் அந்த திரும்பி அதே மாதிரி அந்தந்த பொருளை அங்கங்கே க்ளீன் பண்ணி பார்ட் ஆஃப் பார்ட் எல்லாம் பிரித்து திருப்பியும் சமையல் கட்டை பழையபடி கொண்டு வந்தாச்சு. இதை கொண்டு வர காலையில் 11 மணிக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் இந்த வேலையை. கிட்டத்தட்ட 7 மணி ஆயிடுச்சு. எல்லா வேலையும் முடிக்கல, செம்ம டயர்டுங்க. சரி அப்படியே படுத்து தூங்குனா போதும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த சாமிக்கு வைக்கிற சொம்பு டம்ளரெல்லாம் வந்து க்ளீன் பண்ணாமல் இருந்தது. ஸோ அதை அப்புறம் பண்ணிக்கலாம், ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு டீயை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சாமி பாத்திரமெல்லாம் கொஞ்சம் விளக்காம வச்சுருந்தேன். அதை மட்டும் ஃபைனலி எல்லாம் முடிச்சுட்டு அந்த பாத்திரம் மட்டும் கொஞ்சம் இருந்துச்சு. அந்த பாத்திரத்தையும் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு சமையல் பார்த்தீங்கன்னா நைட் நான் எதுவுமே செய்யலை, சட்னி மட்டும் தான் அரைச்சேன், மாவு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேண்டாம் என்னால் முடியாது, யாராவது ஒருத்தர் எதையாவது செஞ்சு கொடுங்கடா தம்பி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பிரவீன் தம்பி தான் வந்து செஞ்சான். அவன் இன்னைக்கு அதை செய்வாங்க்கா இதை செய்வான்னு யோசிச்சுட்டே இருந்துட்டு கடைசியில் அவங்க ஆத்தா செய்கிற ஸ்பெஷல் கத்திரிக்காய் சரி தக்காளியும் உருளைக்கிழங்கு கடைசல்னு சொல்லிட்டு செஞ்சான். சரி ஓகே தம்பி ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்தீன்னா போதுண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் படப்படன்னு வந்து குக்கரில் போட்டு வேக வச்சு அதை டக்குன்னு செய்கிறதுக்கு ஒரு ஐடியா கொடுத்தேன். சாமி இதை லைட் இப்படி வேக வச்சு எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப லேட்டாகும், குக்கரில் போட்டு 2 விசில் விட்டு வேக வச்சின்னா டக்குன்னு ரெடி ஆயிடுண்டா தம்பி அப்படின்னு. சரி அவனும் அதே மாதிரி குக்கரில் 2 விசில் விட்டு கடைஞ்சி அதை தாளித்து சமையல் ரெடி பண்ணிட்டாங்க. தோசையும் பார்த்தீங்கன்னா பசங்க தான் ஊற்றுனாங்க, நான் எதுவுமே பண்ணலை.
நைட்டு வந்து சட்னி மட்டும் அரைச்சேங்க. அதுக்கப்புறம் பசங்களே வந்து கத்திரிக்காய் என்னது தக்காளி கடைஞ்சி தோசையும் விட்டு சுட்டு கொடுத்தாங்க. சூப்பராக நைட்டு அது ஆல்ரெடி கொஞ்சம் புளி சட்னி இருந்துச்சு, அதையெல்லாம் வச்சு நைட்டு டின்னர் சாப்பிட்டாச்சு. கிட்டத்தட்ட எல்லா வேலையும் முடிச்சு பார்க்கல மணி 11 ஆகிப்போச்சுன்னு பார்த்துக்கோங்களேன். அப்புறம் மறுபடியும் ஓகே போய் படுக்கலான்னு படுத்தா அந்த ஃபுல் டே வேலை செஞ்சதுக்கு வேறு லெவலில் இருந்தது கை கால் வலி. அப்பா முருகா எப்படியாவது காலைல நேரமே எந்திரிச்சிடும்டா சாமி அப்படின்னு நினச்சிட்டு ஒரு வேண்டுதலை பண்ணிட்டு எப்படியாவது தயவு செஞ்சு எவ்வளோ கை கால் வலி இருந்தாலும் நாளைக்கு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்தது. தம்பி சூப்பராக சமையலை ரெடி பண்ணி கொடுத்து தோசையை சுட்டு கொடுத்தாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தோசையே வேண்டாம்டா படுத்தா போதும் அப்படிங்கிற ஒரு நிலமை வந்துருச்சு எனக்கு. அப்படியே முடியும் நைட் ஆக ஆக. அதுக்கப்புறம் இல்லை தோசை அவங்களே சுட்டு கொடுக்கங்காட்டி அப்புறம் வந்து சாப்பிட்டே படுத்துருவோம். சாப்பிடலினாலும் தூக்கம் வராது நமக்கு. சரி அதனால் சாப்பிட்டு படுத்தலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டு படுத்துட்டேன். எங்களோட வீடியோ எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் அலப்பறை பண்ணிட்டு வீடாக க்ளீன் பண்ணுவீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக அந்த வீடு வந்து கரப்பாம்பூச்சினாலேயே வீட்டை காலி பண்ணணுங்கிற நிலமை வந்துடும் போல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.